காக்கா பறந்துகிட்டு இருக்கும் பொழுது அதனுடைய பாதங்கள் நம்முடைய தலையில பட்டுடுச்சுன்னு சொன்னா அதனால பெருசா கெடுதல் எதுவும் வராது. அதே நேரத்தில் அந்த காகமானது நம்முடைய தலையிலே கொத்தி விட்டு சென்றால், கொத்துதுன்னு சொன்னா ஏதோ ஒரு எச்சரிக்கை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நிதானத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு எச்சரிக்கையாக சொல்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது காக்க காகத்தினுடைய ஒரு பாதங்கள் பட்டிருந்தாலும் சரி, அல்லது அதனுடைய அலகானது மூக்கானது நம் மீது பட்டிருந்தாலும் சரி, இப்படி ஒரு மிருகத்தினுடைய மிருகம் அல்லது பறவையினுடைய ஒரு ஸ்பரிசமானது நம் மீது பட்டு விட்டாலே நாம் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய சாஸ்திர விதிகளானது தெளிவாகவே சொல்கிறது. சார் என்ன சார் நீங்க மிருகம் பட்சின்னு எல்லாத்தையும் காமனா சொல்றீங்க, எங்க வீட்டுல நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், எங்க வீட்டுல பூனை வளர்க்குறோம்னு சொன்னா, அது போன்று நாய் பூனைகளை வீட்டிற்கு வெளியே தான் வளர்க்க வேண்டுமே தவிர வீட்டிற்குள்ளாக கொண்டு வந்து வச்சுண்டு நாம் அதனை தொடக்கூடாதுன்னே சாஸ்திரம் சொல்றது. அப்படி நாம் தொட்டுட்டாலும் சரி, அல்லது அந்த மிருகங்களானது நம் மீது ஆசையோடு முகர்ந்து பார்த்து நம்மை ஏதோ நாவால் தடவி விட்டாலும் சரி, நிச்சயமாக உடனே ஸ்நானம் பண்ணணும்னு தான் சாஸ்திரமானது சொல்கிறது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை என்னன்னா சுகாதாரம் வேண்டிதான். ஏன்னா அந்த நாய் மற்றும் பூனை அவற்றுடைய நா நம் மீது படும் பொழுது அதனுடைய எச்சில் இருக்கக்கூடிய கிருமிகளானது நம்மை தாக்கிவிடும் என்பதால் தான் அந்த கிருமிகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போல ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கா.